இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. என்னடா ஒரு வாரமா வித்யா கிட்ட பேச முடியலையே நினைச்சோம். போனை கொடுத்துட்டு வந்தாச்சு. அதை இனிமே அவ தான் பத்திரமா வச்சுக்கணும். நாளைக்கு காலேஜ் போயிடுவோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்க போயிருக்கோம்? கையை காலா முளைக்குது. ம், என்ன ஒரு அதிசயமா இருக்கு. மூணு பேர் தானே வீட்டில் இருக்கோம். பத்து பதினஞ்சு பேர் இருந்தா கூட சொல்லலாமே. எங்க போயிருக்கோம்? ம், ஒரு வாயா ரெண்டு ரூபாயா பதினஞ்சாயிரம் ஓவா போட்டு வாங்கின போனாச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, வயிறு வாயெல்லாம் எரியுதே. மூணு மூட்டை நெல் வித்தா வர காசு இப்படி அனாமத்தா போச்சுன்னா வயிறு வாயெல்லாம் எரியுதே.
அம்மா.
டேய் மவனே, என் போன காணாடா, என் போன பாத்தியா? பாருடா, காலையிலேருந்து பாக்குறேன்டா, போனையே காணோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் ஒன்றும் அம்புட்டு ஞாபகம் மறதி கேஸெல்லாம் கிடையாது. ராத்திரி போனை பார்த்துட்டு தான் வச்சேன். போனை பார்த்துட்டு வச்சேன், எனக்கு தெரியாதடா வச்ச இடத்துல காணோம்டா. காலையில எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அம்மா இங்கதாம்மா எங்கேயாவது இருக்கும். எங்கிட்டு போவோம்?
தாண்டா எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு, எங்கிட்டு போகும்? ம், நீயே சொல்லு பாப்போம். வீட்டில் இருக்கிறது மூணு பேர். உன் தம்பிக்கிட்ட கேட்டா எனக்கே நீ போன் வாங்கி கொடுத்துருக்க, அப்புறம் எப்படிமா என் போனு காணாம போகுன்றான். சரி, நீ எது என் போனை எடுத்தியா?
அம்மா அது நான் எங்கம்மா எடுக்கிறேன்? அவனுக்கு மட்டுமா நீ போன் வாங்கி கொடுத்துருக்க? எனக்குமே போன் வாங்கி கொடுத்துருக்க. ஐம்பதாயிரம் ரூபாய் போன் வச்சிருக்கேன் நானே. நான் எதுக்கும்மா போய் உன் போன் எடுக்க போறேன்?
அதான்டா எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த போன போன இடம் தெரியலையாடா.
நல்லா வீட்டை தேடி பாருமா.
டேய், போன தேடியும் பார்த்துட்டேன்டா. உன் தம்பி பொண்ணு வந்து போனும் பண்ணி பார்த்தாச்சு. ஆனா போனு நாட்டிஜபிள் நாட்டிஜபிள்னே வருது. எவன் எடுத்தான் இல்லை கொண்டு போய் வித்துட்டானா என்னன்னு தெரியலையேடா. மூணு மூட்டை நெல்லு காசு போச்சே, மூணு மூட்டை நெல்லு காசு போச்சே. இத்தனை வருஷம் அந்த மூணு வீணா போன தண்டங்களா இருந்துச்சு. அப்போலாம் கூட இந்த வீட்டில் ஒரு குண்டுமணி காணாம போனதில்லை. ஆனா இப்ப காணாம போயிருக்கே, யார் வந்து எடுத்திருப்பா?
நானே அங்க காலையில போயிட்டு அந்த மாட்டை மேய்ச்சிட்டு வந்தது உடம்புல டயர்டா இருக்கு. நாளைக்கு வேற காலேஜ் போகணும். நீ வேற நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க. நவருமா. அப்பா எதையோ ஒண்ணு சொல்லிட்டு வந்தாச்சு.
எங்க போயிருக்கோம்? ஆனா ஒண்ணு, என் போனை மட்டும் எவனாவது எடுத்துட்டு போயிருந்தான் அவன் நல்லாவே இருக்க மாட்டான். அவன் ஒரு காலமும் விளங்க மாட்டான். அவன் கையும் காலும் இழுத்துக்கிட்டு போகும். என் போனை வச்சிருந்தவங்க எவனா இருந்தாலும் சரி, எந்த சிறுக்கியா இருந்தாலும் சரி, எந்த கிறுக்கனா இருந்தாலும் சரி, கையில மட்டும் கிடைச்சாங்க கையும் காலையும் முறிச்சு எடுத்துருவேன்.
என்னால் இல்லாத திருநாளா இன்னைக்கு மாட்டை ஓட்டிக்கிட்டு போறேன்ட்டு போனேன். இன்ன வரைக்கும் ஆளை காணாமே.
என்னடா என்னடா உன்னோட தொல்லையா போச்சு.
சப்பா பசியோட இருப்பா. நேத்தெல்லாம் வேற தலை சுத்து வாந்தி மயக்கம்ட்டு இருந்தா. இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு வேற தெரியலையே.
சொல்லவே இல்லையே தன்னாலே என்னவோ ஆச்சு.
சரி, இந்த அரிசியை கொண்டு போய் ஊற போட்டுப்புட்டு நம்மளே தோட்டத்துக்கு போயிட்டு வர வேண்டியதுதான்.
அம்மா
வந்துட்டியா? இம்புட்டு நேரம் என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? கட்டி விட்டுப்புட்டு வர வேண்டியதானே. வெயில உக்காந்துக்கிட்டு இருந்தியா நீ?
இல்லம்மா, பாவம் இல்ல, தனியா விட்டா தவிச்சு போயிருங்கல்ல, அதாம்மா பக்கத்திலே இருந்து பாத்துக்கிட்டு வந்தேன்.
பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு வந்தியா?
இல்லம்மா, மேய்ச்சிக்கிட்டு வந்தேன்.
ம்ஹும்.
ம், இப்போ வாந்தி மயக்கம் எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா.
ம், சரி சரி. காலேஜுக்கு வேற போகணும். இந்த இப்போ தேவையான புக்கு நோட்டெல்லாம் எடுத்து வை.
இதான் காலேஜுக்கெல்லாம் வேண்டானே.
வேண்டான்னு தான் சொன்னேன். இருந்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு முக்கியம் இல்லையா? ஆம்பளை பையனாக இருந்தா கூட அவன் படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி எங்கிட்டு போனாலும் ஒரு மூட்டை தூக்குனா கூட பொழைச்சிக்கலாம். ஆனால் பொம்பளை பிள்ளைக்கு அந்த மாதிரி இல்லையே. படிப்புன்றது ரொம்ப முக்கியம். கட்டினவன் சரியில்லைனாலும் சரி, பெத்தவ சரியில்லைனாலும் சரி, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அவ சாதிக்க முடியணுன்ற இடத்துல போய் நின்றுவா. அதுக்காக சொல்றேன், எடுத்து வை.
ம் சரி சரி.
இதுவும் கூட உன் மேல இருக்க நம்பிக்கையில தான் அனுப்புறேன்.
ஏ எப்ப பார்த்தாலும் நீ இதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பியாம்மா? எரிச்சலா இருக்குமா?
இன்னைக்கு நான் பேசும்போது உனக்கு எரிச்சலா தாண்டி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரியும் ஆத்தா கறி எதுக்கு சொன்னா எதுக்கு சொன்னான்னு. கோயிலையும் வரையிலையும் ஒரு பொம்பளை புள்ள தலை நிமிராம குனிஞ்சு தலை நிமிராம போகணும். அப்பதான் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு முன்னேற முடியும். அதை விட்டுப்புட்டு நாலு பேர் பாக்குறாங்கன்னு நம்மளும் பார்த்து பல்ல பல்ல காட்டினோம்னா அப்புறம் என்ன வந்து விடியும்னு நான் சொல்லி புரியாது, அதுக்கப்புறம் புரியும்.
அம்மா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி பேசிட்டு இருக்க. உன் பிள்ளை மேல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
என்னடி இப்ப கத்திக்கிட்டு இருக்க? நாலு பேர் பக்கத்துல இருக்கிறவங்க காதுல விழுகணுமா? வாய் மூடு.
அப்புறம் என்ன சும்மா அதே பேசிட்டு இருக்க?
ம், நான் பேசுறேன்னா இல்ல ஊர்ல உள்ளவங்க பேசுறாங்களா? ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கடி. ஏதோ எனக்கு தெரிஞ்சதுனால நான் மூடி மறைச்சுக்கிட்டு இருக்கேன் உங்க அப்பனுக்கு தெரியாம. இதுவே உங்க அப்பனுக்கு மட்டும் தெரிஞ்சது நீ அந்த பையன் கூட தோட்டம் தோறவுன்னு போனது அம்பிட்டு தாண்டி அந்த மனுஷன் உசுர விட்டுருவது.
ஐயய்ய, நீ இப்படியே பேசிட்டு இருந்தா வச்சுக்க, நானே அப்பாட்ட சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
வாய மூடி சிரிக்கி எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கப்ப?
அப்புறம் என்ன என்னமோ தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏண்டி தப்பு பண்ற வயசுடி, பயமா இருக்குடி. ஒவ்வொரு நாளும் டிவி பார்த்தாலும் சரி பேப்பரை பார்த்தாலும். அதனால சொல்றேன்.
பாருமா, எனக்கு ஒன்றும் அறிவு இல்லாம இல்லை, அவ்வளோ கேவலமான பொண்ணும் நான் கிடையாது, புரிஞ்சுக்க. சும்மா தேவையில்லாத பேச பேசிட்டு இருக்காத.
ஆமாண்டி, தேவையில்லாத பேச்சு பேசுற மாதிரி தான் இருக்கும் உனக்கு. ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா வெளியே தலை காட்ட முடியாதுடி. உங்க அப்படி நானும் உசுரோட இருக்க மாட்டோம்.
ஐயய்ய, எதுக்குதான் புத்தி இப்படி போயிட்டே இருக்குன்னு தெரியல. சீ, கேவலமா இருக்குமா உன்னைய நினைச்சா.
பாருங்க புள்ளைய படிக்க வச்சதுக்கு எப்படி பேசிட்டு போறாங்க. ஐயோ, எல்லாரும் இன்னைக்கு கூட காலையில ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாங்க, உங்க பிள்ளைய அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு சொல்லும் போது மனசெல்லாம் நோவுது.
இதெல்லாம் இந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச உசுரோட இருப்பதா?
வயசாகி போச்சு, இந்த ஊசியில நூலை கோக்க முடியல. நான் ஒரு பக்கம் நூலு கோத்தா அது ஒரு பக்கம் போகுது. ம் கண்ணே தெரிய மாட்டேங்குதே. ம் கண்ணை குறுக்கி பார்த்தாலும் தெரியல, ஒன்றும் தெரியல. ம் இதை கோத்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருக்குது. இந்நேரத்துக்கு மகாவா இருந்தா ஒரு துணி கிழிஞ்சதுன்னா உடனே ஊசியும் நூலையும் போட்டு அதெல்லாம் தச்சு வச்சிருவா. இங்கே வீட்டில் வேலை செய்ய ஆளா இருக்கு. நம்மளே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதா இருக்கு. வீட்டுக்கு மருமக வந்திருக்கான்னு தான் பேரு. எல்லார் வீட்லேயும் போய் பாரு, பிள்ளைங்க அம்புட்டு வேலை செய்யுதுங்க. மாமியாரை உட்கார வச்சுக்கிட்டு. இன்னத்துக்கும் கிராமத்துலலாம் போனா மாமியாரை ஒரு வேலை செய்ய விடாதுங்க. அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குங்க. மாமியார் சும்மா வெத்தலை பாக்க போட்டுக்கிட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு பதமா பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா இங்க அப்படியா இருக்கு, நம்மளே மொத்த வேலையும் செய்யறதா இருக்கு. என்ன இன்னைக்கு நேரமா வந்துட்டீங்க போல?
வேலை முடிஞ்சிருச்சு, அதான் நேரமா வந்துட்டேன்.
சரி சரி. என்ன மாத்திரை மாதிரி இருக்கு, கையில என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இந்த பழமும் இந்த மாத்திரையும் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் உடம்புக்கு என்ன பண்ணுது?
நீ எனக்கு இல்ல, மருமவளுக்கு.
மருமவளுக்கா? இப்ப அவளுக்கு என்ன நோக்காடு வந்துச்சுன்னு நீங்க இப்ப மாத்திரை மருந்து வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க? அதுக்கு தான் வாங்கி கொடுக்க அவன் புருஷன் இருக்கான்ல, நீங்க எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு சுமக்குது அந்த பொண்ணு. மாத்திரை மருந்து நம்ம வாங்கி கொடுக்கறது இல்லையா?
ஏங்க அன்னைக்கெல்லாம் வீரவசனம் பேசிக்கிட்டு இந்த வீட்டுல இருந்தா நான் செத்து போயிருவேன் நான் செத்து போயிருவேன்னு என்ன சண்டை போட்டா, இன்னைக்கு அதே வீட்டுல தான் தனியா உழ வச்சு ஆக்குறாங்க. ஏன் உழ வச்சு ஆக்க தெரிஞ்ச அவங்களுக்கு மாத்திரை மருந்து வாங்கி போட்டு திங்க தெரியாதா?
இப்ப குழந்தை பிறந்தா மட்டும் நீ தூக்கி கொஞ்ச மாட்ட, அடுத்த புள்ளைன்னு என்ன தூக்கி வெளியே வீசிடுவ? ஆ? வீட்டு வாரிசு இருந்தானே தூக்கி கொஞ்சுவ.
ரெண்டு பிள்ளைங்களை பெத்து ரெண்டு என் மான மரியாதை வாங்கி தலையில மண்ணை ஒரு லாரி லோட ஏத்தி இறக்கிருச்சுங்க. இதுல மூணாவதா பேர பிள்ளை தான் வந்து என்னை காப்பாத்தி கரைச்சாக்க போகுதா? போங்க அங்கிட்டு. பிள்ளைங்களே ஆகாது.
நீ முதல்ல கரிச்சு கொட்டுறதை நிறுத்து. வீட்டுக்கு வந்தாலே அப்படிதான் பிள்ளைங்களுக்கு சாப விட்டு சாப விட்டு. அங்க வாழாம இருந்தா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பியா? ஆ? ஆத்துல போடுறதா இருந்தாலும் அளந்து போடணும். வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலான்றதுக்கோசரம் பேசிப்புட்டு பின்னாடி வருத்தப்பட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல. ரெண்டு பிள்ளைங்களும் உனக்கு என்னத்த கஷ்டத்தை கொடுத்துருச்சுங்க? கல்யாணம் நம்ம பார்த்து வச்சிருந்தாலும் பவுனு போடணும், சேர் செலத்து செய்யணும், அம்புட்டு செலவு, அவ தொட்ட தொண்ணூறும் செய்யணும். அப்படியே உனக்கு செலவு எடுத்து வச்சதுங்க ரெண்டும். என்னமோ அடிச்சுக்கிட்டு கிடக்குற, நான் செலவு பண்ணேன் செலவு பண்ணேன் அப்படின்னு. வளர்க்கறது எல்லாரும் வளர்க்கறது தான். என்னமோ நீ மட்டும் அதிசயமா வளர்க்கல. சரியா?
முதல்ல.
புள்ளைக்கு கல்யாணம் ஆகல, புள்ளைக்கு கல்யாணம் ஆகல, கட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, குட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சிவப்பா இருந்தாலும் பரவாயில்ல, பிச்சைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாம் தாரமா கூட கட்டி வச்சிடணும் அப்படின்னு எப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்த? தாட்டி விடணும் தாட்டி விடணும் தாட்டி விடணும். இப்ப அவளே விருப்பப்பட்டு போயிட்டா. இனி என்ன பண்ண முடியும்?
சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு வாழாம இங்க வந்து உக்காந்துக்கிட்டா மட்டும் என்ன கரசை திருவிய நீ சொல்லு.
என்ன வெளியே சத்தமா கிடக்கு?
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நீ புள்ளைங்க இல்லைன்றதுக்கோசரம் நீ என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கிற. செவுத்துக்கும் காது இருக்கு, சரியா? நீ பேசுறது எப்படியா இருந்தாலும் கேட்டுச்சுங்கன்னா மொத்தத்தையும் வெறுத்துருங்க. அதுக்கப்புறம் கடைசி காலத்துல உக்காந்துருக்க வேண்டியதுதான்.
என்ன மாமா என்னாச்சு? ஆமா இன்ன வரைக்கும் பேச விட்டோன்னு உள்ள உட்காந்துக்கிட்டு இப்போ வந்துட்டா. என்னாச்சு நொன்னாச்சு.
இந்தாம்மா, நீ சொன்ன மாத்திரை ஒரு மாசத்துக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த பழம் சாப்பிடு.
மாமா இதெல்லாம் நீங்க பழம் எடுத்துக்கோங்க, நான் அந்த மாத்திரை மட்டும் போதும்.
அவன் இதே வாங்கிட்டு வந்து தாரானா என்னன்னு தெரியல. என் வீட்டுக்கு என் பையனை நம்பி வந்திருக்க. அப்படி இருக்கும்போது நாங்க தான் பாத்துக்கணும். இந்தா போய் சாப்பிடு போ.
ஆ சரிங்க மாமா.
வீட்டுல இருக்க சின்னவங்க பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. வலுவட்ட மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆமா இவளுங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி பேசுங்க, அப்பதான் நாலு பேர் மதிப்பாங்களோ இல்லையோ. வீட்டில் இருக்க இவ மதிக்காம தலை போயிடுச்சு ஆடுறதுக்கு.
ம் அப்புறம் அப்புறமேட்டுக்கு நான் பெரிய பெரிய ட்ரெயின்ல எல்லாம் போகணும்னு எனக்கு ஆசை. அந்த ட்ரெயின் சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு சத்தம் வருமாமே.
வேற என்ன ஆசை இருக்கு?
அப்புறமேட்டுக்கு எனக்கு கார்ல போகணும். அந்த காரு சும்மா ஜன்னல் சீட்ல உட்காந்து சும்மா சிலு சிலு சிலுன்னு காத்து வரும். அப்புறம் எதிர்த்த வீட்டில் சின்ன பொண்ணு அக்கா வீட்டில் அவங்க அம்மா அப்பாலாம் வருவாங்க கார்ல. அந்த காருக்குள்ள ஏசி எல்லாம் இருக்குதாம்மா. எல்லாரும் வீட்டுக்குள்ள தானே ஏசி வச்சிருப்பாங்க, அவங்க காருக்குள்ள ஏசி வச்சிருக்காங்களாமா. அந்த கார்லாம் பார்க்கும்போது அழகழகா இருக்கும்.
சரிடா சரிடா, எல்லாம் நம்ம வாங்குவோம் சரியா?
ஆ ஆமா, என்கிட்ட கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன ஆசை?
எனக்கு என்ன ஆசை? எனக்கு கண்ணை மூடுறதுக்குள்ள உன்ன மாதிரி ஒரு அழகான தங்க புள்ள யாராவது ஒன்று பெற்று கொடுத்தாங்கன்னா போதும், அதை வளர்த்துக்கிட்டு என் காலத்தை ஓட்டி போடுவேன்.
<laughs>
எல்லாரும் இதே போல சந்தோஷமா அது அதுகளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சா போதும். நம்மளும் இந்த வீட்டை கொஞ்சம் பெருசாக கட்டணும். ஏன்னா போக வரவங்களுக்கு இந்த இட வசதி பத்த மாட்டேங்குது. ஒத்த ரூமு, அந்த பக்கத்தில் சமையக்கட்டு, அதுவும் பெருசாக இட வசதியும் இல்லை. அதான் ஏதாவது பண்ணணும். அந்த காலத்தில் கட்டின வீடு.
அப்ப நீங்களும் அங்க தோட்டத்துல போட்டிருக்க மாதிரி வீடு கட்டிக்க வேண்டித்தானே?
அங்கே அப்படி போட்டுக்கலாம்டா, இங்கே போடணும், பார்ப்போம் போடுவோம்.
நானு பெருசானோனியும் பெரிய பெரிய வீடு கட்டுவேன். அப்புறமேட்டுக்கு ட்ரெயின் வாங்குவேன், அப்புறம் பஸ் வாங்குவேன், கார் வாங்குவேன்,
எல்லாத்தையும் வாங்குவ. இந்த அத்தையை கூட்டிட்டு போவியா?
பெரிய வண்டி வாங்குறோம்ல, அது எல்லாமே உட்காந்துட்டு போகலாம். நீங்களும் வாங்க, நான் உங்களையும் கூட்டிட்டு போறேன்.
ஏடா குட்டி, சரி சரி.
காலையில வர்ற அவசரத்துல நான் வேற கம்முன்னு இருக்காம அவகிட்ட மூஞ்ச காட்டிட்டு வந்துட்டேன். பாவம் மாத்திரை கேட்டா அதை கூட சீட்டை வாங்கிட்டு வராம வந்துட்டேன். மாத்திரை குடிச்சே ஆகணும், டாக்டர் வேற சொல்லியிருக்காங்க, குடிக்காம விட்டா ஏதாவது ஒன்று ஆயிடும்னு. சரி ஒரு ஃபோன் பண்ணி என்ன வேணும் எது வேணும்னு கேட்போம். இல்லைன்னா அதுக்கும் வேற ஆடுவா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணீங்களா வச்சிங்களா, ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்தீங்களா அப்படி இப்படின்னு.
ம் சொல்லுங்க, ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
என்ன கோமா?
ம் சந்தோஷம்.
சரி சரி, காலையில வேலைக்கு வர அவசரத்துல கத்திட்டு வந்துட்டேன், எதுவும் நினச்சிக்காத. ஏதோ மாத்திரை தீந்து போச்சு, மாத்திரை வாங்கணும்னு சொன்னியே, அது என்னன்னு சொல்றியா? மெடிக்கல் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அடியே காலையில ஏதோ கோவத்துல கத்திவிட்டேன், சும்மா அதையே நினைச்சிட்டு இருக்காத. சொல்லு என்ன வாங்கிட்டு வரதுக்கு.
ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சு.
என்ன அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டியா? கம்முனே இருக்க மாட்டே நீ.
ஆ நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்குறேன், எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்கல, மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நாளைக்கு புள்ள பிறந்தா எங்கள் அம்மா தானே வாரிசுன்னு சொல்லி தூக்கி கொஞ்சிட்டு இருப்பாங்க, நீங்களாம் கொஞ்சவே மாட்டீங்க. ம் ம் அப்போ தான் ஃபோன் பண்ணுறாரு ஆசையாக, காலையில் அந்த கற்று கத்திவிட்டு வைங்க ஃபோனை.
எப்படி பார்த்தாலும் இப்போ எங்கள் அப்பா தானே வாங்கி கொடுத்தாரு, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தா என்ன, நான் வாங்கி கொடுத்தா என்ன, எல்லாம் ஒன்று தான். சரி மாத்திரை மருந்து இருக்கு, வேற எதுவும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாமா பழமும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு, ஆக்கின சாப்பாடெல்லாம் இருக்குது.
சரி சரி கோவப்படாத, ஏதோ காலையில் ஒரு அப்செட்டில் அப்படி பேசிட்டேன், நீ எதுவும் நினச்சிக்காத சரியா?
ஆமாம், நீங்களாம் உங்கள் கோவத்தில் பேசுவீங்க, நாங்கள் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கோம்ல, அதனால் உங்களுக்கு என்ன கோவம் வந்தாலும் என்ன பேசினாலும் நாங்கள் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். சரிங்களா? வைக்கிறேன்.
இவங்க கிட்ட மட்டும் இறங்கி போயிட்டோன்னா நம்மள தலையில ஏறி மிளகா அரைச்சிருவாங்க. நம்ம எப்பயும் கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி வெறப்பா இருக்கணும். ஆமே புள்ளத்தாச்சி புள்ள காலையிலும் கோவப்பட்டுட்டு வந்துட்டோம், அழுதுகிட்டு இருந்தாலேன்னு கொஞ்சம் பேசுவோனா எப்படி பேசுறான்னு பாரு, போனை டப்புன்னு வைக்கிறத.
என்னங்க அண்ணன் வரேன்னு சொன்னாராமா, அண்ணனையே ஆளை காணோம்.
ஏமா உமா வரேன்னு தானே சொன்னா?
ஆமா அண்ணே, அந்த தோப்புக்கிட்ட வந்துட்டு தான் அந்த வந்தரணி முன்னாடி போனாரு, இவ்வளவு நேரம் என் ஆளையே காணோம். ஆ இந்த சாமி அண்ணா வராங்க.
என்னப்பா இம்புட்டு நேரம் என்ன பண்ண?
சந்தோஷம், ஒரு நிமிஷம் இங்க வா.
என்னப்பா சொல்லிய, என்ன விஷயம்?
ஒரு நிமிஷம் கிட்ட வா. இந்த சரவணன் போற போக்கே சரியில்லையா, ரொம்ப மோசக்கார பையனா இருக்கானே.
என்னப்பா சொல்ற?
ஆமாய்யா, அவன் போற போக்கே சரியில்லை. அந்த சரோசாக்கா பிள்ளையோட அங்க ஆத்தங்கரைக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான். அந்த பிள்ளை மடியில படுத்திருக்கு, பேசுறது தொடருது, இதெல்லாம் நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. அசிங்கமா இருக்கு பாக்குற நமக்கே.
ஐயோ என்னையா சொல்ற?
ஆமாய்யா, ரெண்டு பேரும் விரும்புவாங்க போல இருக்கு. விரும்பினாலும் எல்லையை மீறக்கூடாதியா, கோடு போட்டதை தாண்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இதுங்க பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கு சகிக்கல பாக்குறதுக்கு. நான் அதான் ஏதோ சத்தம் கேக்குது சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு போனேன், தங்கச்சி அனுப்பி விட்டு விட்டு இப்பதான் தெரியுது இப்படின்னு.
ஐயோ பெரியம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், தொலைச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்களே.
எப்பா அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே பிள்ளைங்களும் வந்து அமையுது. நான் பார்த்தோன்னே ஏ அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு பேத்துக்கு செவிட்ட காட்டி நல்லா இழுத்து அட்டி வெளுத்து அனுப்புவோன்னு பார்த்தேன். எதுக்கு தேவையில்லாத வேலை, ஏற்கனவே அவங்க ஆத்தாக்காரிக்கு நமக்கு ஆகாது, இதுல அவங்க மேல போய் கையை வைக்க போக அது பெரும் பிரச்சனையா போச்சுன்னா, அதுவும் இல்லாம பொம்பளை பிள்ளை விஷயம். அதுதான் நான் அமைதியா வந்துட்டேன்.
என்ன மாமாவும் மச்சானும் என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னத்த பேசுவோம்? என் ராசாத்தி, என் அழகு தேவதை, என் உமா குட்டிக்கு என்னடா சோத்த போட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
போங்க, கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும்.
அட நான் என்ன பொய்யவா சொல்றேன், நீ என் அழகு தேவதை தானே. என்னம்மா குழம்புலாம் கொண்டு வந்தாங்களே, சாப்பிட்டீங்களா? வயிறார சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ என்ன?
இதெல்லாம் பரவாயில்ல தானே? ரெண்டு பேத்துக்கும் போதுமா இருந்துச்சா? எதுவும் நினைச்சுக்காதம்மா, ஏதோ ஒண்ணு பண்ணி கட்டிக்கலாம் சரியா? அதுக்கப்புறம் கூட செங்கல் மண்ணெல்லாம் வச்சு கட்டிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுத்து இருங்க.
இதுல என்னென்ன இருக்கு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்னப்பா வேற எதுவும் குறை எதுவும் இருக்கா வீட்டுல?
கொரோனா எதுவும் இல்லையா, இது கிடைச்சதே எனக்கெல்லாம் பெரிய விஷயம். ஆனா என்ன, நம்ம ஆம்பளை பசங்க எங்கிட்டு வேணாலும் போய் உட்காந்து குளிச்சிருவோம். மகா கொஞ்சம் சங்கடப்படுத்து, அதுதான்.
என்னோட சங்கடத்தையும் நான் சொல்லாமே அவர் புரிஞ்சுக்கிட்டாரே.
ஆமையா, நானுமே நேத்து யோசிச்சோம். அன்னைக்கு கல்யாணம் அவசரனால தான் அந்த சைடு ஒண்ணு கட்டாம போயிட்டோம். இல்லைன்னா கூட அதையும் கட்டி விட்டுருக்கலாம். சரி, இப்போதைக்கு சும்மா ஒரு ஓலை மட்டும் வாங்கி போட்டு விட்டுருவோமா?
ஆ, ஒரு ஓலையை பின்னி ஒரு பாத்ரூம் மாதிரி ஒரு குடிசை போட்டு விட்டா கூட போதுயா.
நாளைக்கு தான் எப்படியும் வேலையை தொடங்குவோம். இன்னைக்கு அந்த வேலையை முடிச்சு விட்டா பரவாயில்ல. யார்கிட்ட மட்டை கிடைக்கும்னு தெரியலையே.
அண்ணே, நம்ம வர வழியில அந்த சங்கரனே தோப்புல வேணா கேட்டு பாப்போமா?
அந்த சங்கரா அவர் கொடுப்பாரா என்னன்னு தெரியல. சரி வாங்க போய் கேட்டு பாப்போம். கேட்டு கிடைச்சதுன்னா பிரச்சனை இல்லையே. சரி வாங்கயா, போயிட்டு அந்த வேலையை முடிச்சு விட்டு வந்துடலாம்.
ஏலே, யார்ல இந்த பக்கம் ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவ? இங்கே வருவா, ஆட்டை ஓட்டி விடு. கண்ணை நட்டு வச்சிருக்கோம், கண்ணை கடிச்சா எப்படி வளரும்? ஏமா ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த ஊர்க்காரவங்க ரொம்ப மோசையா பாரு. மொத்த நிலத்தையும் சுத்தி வேலியை போட்டு விட போறேன். ஆடு பாட்டுக்கு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு, அந்த அம்மா பாட்டுக்கு அங்க உக்காந்துக்கிட்டு ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதை ஓட்டி விடுமா பாரு. நாளைக்கெல்லாம் பாரு, யாரையும் நிலத்துல மேய்க்க விடாம பண்ண போறேன் பாரு.
சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்க போய் கேட்டுட்டு வரோம்.
தருவாங்களா?
தந்தா கேட்டு வாங்குவோம், தரலைன்னா யாருக்கும் தெரியாம வெட்டி வாங்குவோம். அப்புறம் என்ன கேள்வி? அனாமத்தா போற மட்டை கொடுத்தா நமக்கு உதவியா இருக்கும், இல்லையா தட்டி தூக்கிட வேண்டிதான். வாயா போவோம்.
அண்ணன் சும்மா எப்ப பார்த்தாலும் காமெடியா தான் பேசுவார் போல. ஆமா அண்ணி.
போப்பா போப்பா, இந்த ஊர்க்காரவங்ககிட்ட கத்த முடியாது சாமி. கொஞ்சம் விட்டா தலையில ஏறி மிளகா அரைச்சிருவாங்க. எம்போட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கே, சாவகாசமா ஆடி அசைஞ்சு போய் ஓட்டுறத பாரு. நாளைக்கு பாருமா உன்னையில ஆடு மேய்க்க விடாத அளவுக்கு பண்றேன் பாரு.
அண்ணே.
என்னப்பா இந்த பக்கம்?
ஓகேமாண்ணே.
ஆ, அதை கேட்கறதுக்கு தான் இங்கிட்டு வந்தியோ?
இல்லண்ணே, உங்க சொத்தை எழுதி கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்னது?
அட என்னண்ணே, சும்மா கேட்டா அதை விட்டு விட்டு அதை கேட்க வந்தியா இதை கேட்க வந்தியான்னு. இந்த இது குடிசை போடணும்னே, அதான் மேல இருந்து ஓலை வெட்டிக்கவா?
வாழை வெட்டுறீங்களா? கொஞ்ச நேரத்துல உசுரே போயிடுச்சுல.
சரிண்ணே, கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுனே. நம்ம தோட்டத்துல மரம் எதுவும் இல்லை, இருந்தா கூட அங்க வெட்டிக்குவோம். ஒரு மட்டை மட்டும் வெட்டிக்கவா?
எதுக்கு?
என்ன தோட்டத்துல ஒரு பாத்ரூம் மாதிரி ஒரு இது போடுறதுக்கு தான்.
வெட்டிக்கங்கயா, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு மட்டைக்குன்னு நூறு ரூபா காசு கொடுத்துடணும்.
என்னது ஒரு மட்டைக்கு காசா? என்ன செங்கல்ல விலை கம்மியா தான் இருக்குது, ஒரு மட்டைக்கு நூறு ரூபாயா? என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்க?
யோ என்னையா விலைவாசி புரியாம பேசிக்கிட்டு இருக்க? உரிச்ச மட்டை தனி காசு, தேனா தெங்கு தென்னை மட்டைக்க தனி காசு, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி காசுக்கு என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இலவசமா கொடுப்பாங்களோ? தண்ணி என்ன சும்மாவா பாயுது? கரண்ட் பில்லு போட்டு மோட்டர் விட்டு நாளை இழுத்து ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தாடி ஆத்தா, ஏனே காஞ்சு போய் கீழே கொட்டுறதுக்கு இம்புட்டு ரேட்டா?
இங்க வாரியா, நம்ம தோட்டத்துல ஒண்ணு கூட காஞ்சி கீழே போய் கிடக்காது. ஏன்னா தென்னங்கண்ண வச்சிருக்கிறதுனால மொத்தத்தையும் சுத்தம் பண்ணி இனி வாரம் வாரம் வந்து ஒருத்தவங்க தேங்காய் பறிச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம மட்டைக்கு தனி லோடு வந்து ஏத்துறாங்க.
அதனால அப்படிலாம் தர முடியாது சாமி. ஒரு மட்டைக்கு, அதுவும் பச்சை மட்டைன்னா அது ரொம்ப காலத்துக்கு தாங்கும். அதனால வேணா நூறுரூவா கொடுத்துட்டு பறிச்சுட்டு போங்க. என்னடா சந்தோஷம் இப்படி சொல்றாரு? அண்ணே இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லைண்ணே. ஆனா என்னை நம்பி வந்திருக்க மனைவி பாத்ரூம் வசதி இல்லாம ரொம்ப சங்கடப்படுறா. அஹ், உங்க தோட்டத்துல எதுவும் வேலை இருந்தா கூட கொடுங்கண்ணே, நான் அதுல கூட கழிச்சு விட்டுருங்கண்ணே. ஒரு பத்து மட்டை மட்டும் பறிச்சுக்கிறேனே. ம் அப்படின்ற பார்த்து உதவி பண்ணுங்கண்ணே. சரி சரி, அஹ், நாளைக்கு கூட தோட்டத்துல வேலை இருக்குது. அஹ், சரி வந்து வேலையை முடிச்சு விடு. ஆனா மட்டையை உரிச்சிட்டு போனீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல சுத்தம் பண்ணி விட்டுறணும். கரெக்டாக நாளைக்கு ஆறு மணிக்கு வேலைக்கு வந்துடணும். மட்டையை பிரிச்சாச்சு, இனி நமக்கு தேவையில்லை அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்க கூடாது. வீடு தேடி வருவேன். ஆ அதெல்லாம் வரலாம் வரலாம். அருவா அங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஆ அந்த தென்னங்கண்ணுக்கு பின்னாடி வச்சிருக்கேன் பாரு, அங்கிட்டு இருந்து எடுத்துட்டு போங்க. அண்ணே கண்டிப்பா நாளைக்கு வந்து வேலையை செஞ்சு கொடுத்துட்றேனே. கரெக்டா நான் வந்து பாப்பேன் எத்தனை மட்டைன்னு. பத்து மட்டைனா ஆயிரம் ரூபா. ஆ சரிங்கண்ணே, கண்டிப்பா கொடுத்துட்றேனே. ஏனே நம்ம ஊர்லயே இம்புட்டு தோப்பு இருக்குது, ரொம்ப வசதியான ஆளுன்னு நினைச்சேன். ஆனா இப்படி சம்பாதிச்சா கோடீஸ்வரனாவே ஆயிரலானே. ஊர்க்காரங்களுக்கு குசும்பு அதிகம். வாய பாத்தியா? நான் போய் அனாமத்தா போற மட்டைக்கு நூறு ரூபா கொடுத்து வாங்குறது நம்ம தாண்டா. வெளியே சொன்னா அசிங்கண்டா. இதுல இதுல எல்லாம் காசு பார்க்கணும்னே அறிவில்லாம போயிடுச்சு நம்ம ஊர்க்காரங்களுக்கு. சரி விடியா, நான் ஏறி பறிக்கிறேன், நீங்க கீழே இருந்து பாத்துக்கோங்க. பச்சை மட்டை தலையில விழக்கூடாது, அதனால நவுந்து நிட்டுக்கங்க. சரி சரி, ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோம், அப்படியே இளநியும் சேர்த்து வெட்டி போடு, குடிச்சு விட்டு போலாம். கம்முன்னு இருக்கியா நீ வேற.
என்னங்க மரம் ஏற தெரியுமா?
அதெல்லாம் பையன் ஏறிடுவாமா, நீங்க ஒதுங்கி நில்லுங்க.
பாத்து பாத்து பத்திரம், கீழே எதுவும் விழுந்துடாதீங்க.
ம், ம், ம்.
பயமா இருக்குங்க, இறங்கிருங்க இல்லைனா.
<laughs> இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுமா, இருமா, அதெல்லாம் வெட்டிடுவான்.
ஆ பாத்து அண்ணி, அதெல்லாம் அண்ணன் வெட்டிரும், கம்முன்னு இருங்க அண்ணி. ஆ பாத்துங்க.